அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் பின்னாடி நாம் செஞ்ச தவறுகள் தான் காரணமாக இருக்கும். அதை உணர்ந்து அல்லாஹ்விடம் நாம் தௌபா செய்வோம். அல்லாஹும் மன்னிச்சு நம்முடைய கஷ்டங்களை நீக்குவான். நாம் டெய்லியும் தௌபா செய்தும் சில கஷ்டங்கள் சில பிரச்சனைகள் நம்மை தொடரும் போது என்ன செய்வது, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக கந்திருஷ்டி, மற்ற மனிதர்களின் கந்திருஷ்டி, அந்த பொறாமை பார்வை. நம்ம மார்க்கத்தில் கண் திருஷ்டி அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் விதிப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு இதை நம்ம அலட்சியமாக விடக்கூடாது. கண்டிப்பாக கண் திருஷ்டி இருக்குது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க கண் திருஷ்டி இருக்குது சொல்லிட்டு. அதனால தான் துவாக்கள் சூறாக்கள் சொல்லிட்டு இதை ஓதிட்டு பாதுகாப்பு தேடுங்கள் சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. கண் திருஷ்டியால் சஹாபாக்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. கண் திருஷ்டி என்பது ஒருவரது உயிரை பறிக்கும் சக்தி கூட இருக்கிறது. ஏன்னா நல்லா இருக்கிற ஒரு மனுஷன் கண் திருஷ்டியால் நோய்வாய்ப்பட்டு நிறைய பிரச்சனைகள் வரும். நீங்களே நிறைய உங்கள் வாழ்க்கையில் அதை பார்த்துருப்பீங்க, மற்றவங்க வாழ்க்கையிலையும் பார்த்துருப்பீங்க. கண் திருஷ்டிக்கு கண்டிப்பாக சக்தி இருக்குது. அப்போ கண் திருஷ்டி இருந்தால் என்னதான் பண்ணுவது சொன்னால் அதுக்கும் மார்க்கத்தில் வழி இருக்குது. மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக அதற்கு தீர்வு இருக்குது. பிரச்சனையை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான தீர்வுகளையும் சொல்லியிருக்கிறாங்க. துவாக்கள் சூறாக்கள் சொல்லிட்டு இருக்குது கந்திஷ்டி போக்குவதற்காக. அதை தொடர்ச்சியாக நாம் ஓதிட்டு வரும்போது, ஓதி ஊதும்போது, தண்ணியில் ஓதி குடிக்கும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல பலன் கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பாதுகாப்பிற்காக நிறைய துவாக்களை ஓதி இருக்கிறாங்க. அதே போல் தன்னுடைய பேரப்பிள்ளைகள் ஹசன் மற்றும் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹும் அவங்க ரெண்டு பேருக்காக நிறைய துவாக்களை ஓதி இருக்கிறாங்க கண் திருஷ்டிக்காக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவாக்களை ஓதி ஓதி ஊதி இருக்கிறாங்க தன்னுடைய பேர குழந்தைகளுக்கு. எது வரைக்கும் என்றால் சூரா நாஸ் மற்றும் சூரா ஃபலக் இந்த ரெண்டு சூறாக்கள் இறங்குவதற்கு முன்னாடி நிறைய துவாக்களை ஓதி ஊதி இருக்கிறாங்க. தானும் ஓதி வந்துள்ளார்கள். என்னைக்கு அது ரெண்டு சூறாக்கள் இறங்கிச்சோ அந்த ரெண்டு சூறாக்களை மட்டும்தான் ஓதி இருக்கிறாங்க கண் திருஷ்டிக்காக. ஏன்னா மிக சிறந்த சூறாக்கள் அந்த கடைசி ரெண்டு சூறாக்கள். அதை ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இன்னைக்கு நான் ஒரு ருக்கையா அந்த மாதிரி கூட சொல்லலாம். இதை தண்ணியில் ஓதி குடிக்கிற மாதிரி சில சூறாக்கள் அதை நீங்கள் ஓதி ஊதி வழக்கமாக இதை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும்.
தண்ணி பாட்டிலை நீங்கள் எடுத்துக்கோங்க. அது எத்தனை பாட்டில் வேணாலும் இருக்கலாம். ஒரு பத்து பாட்டில், ஒரு இருபது பாட்டில் நீங்கள் மொத்தமாக சேர்த்து எடுத்து வைக்கும் போது உங்களால் அடிக்கடி ஓதுற மாதிரி இருக்காது. கொஞ்ச நாளைக்கு, அதாவது ஒரு ரெண்டு மூணு நாளைக்காவது உங்களுக்கு வரும். இல்லைன்னா டெய்லியும் ஓதி ஊதுற மாதிரி அதற்கேற்ப தண்ணியை எடுத்து நீங்கள் ஓதி ஊதிக்கலாம். அதாவது அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் குடிக்கிற மாதிரி இருக்கணும். வேற எந்த தண்ணியும் குடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் எந்த தண்ணியை ஓதி ஊதுறீங்களோ, ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை லிட்டர் தண்ணி குடிப்பீங்க? ஒரு ரெண்டு லிட்டரு வச்சுக்கிங்க. அந்த ரெண்டு லிட்டரு தண்ணியில் ஓதி ஊதி வச்சுக்கிங்க. அன்னே நாள் முழுக்க அந்த தண்ணியை மட்டும் குடிக்கிற மாதிரி இருக்கணும். இதே மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணும். செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நல்ல மாற்றம் வரும். எந்தெந்த வசனங்களை ஓதணும்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். முதல்ல என்ன ஓதி ஓதணும்னா சூரா ஃபாத்திஹா, அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அந்த சூரா இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒரு சூறாவை ஓதி ஊதணும். எத்தனை முறை ஓதணும்? மூன்று முறை ஓதணும். மூன்று முறை ஓதுங்க. ஃபஸ்ட்டு தடவை ஓதுங்க, ஊதுங்க அந்த தண்ணியில். ரெண்டாவது தடவை ஓதி மறுபடியும் ஊதுங்க. மூணாவது தடவை ஓதி மறுபடியும் ஊதுங்க. அடுத்து ரெண்டாவது ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷியும் இதே மாதிரி தான் மூணு முறை நீங்கள் ஓதணும். ஃபஸ்ட்டு முறை ஓதி ஊதணும், ரெண்டாவது தடவை ஓதி ஊதணும், மூணாவது தடவை ஓதி ஊதணும். ஒவ்வொரு முறை ஓதிட்டு பிறகு அந்த தண்ணியில் நீங்கள் ஊதணும். மூன்றாவது சூரா பக்ராவோட கடைசி ரெண்டு வசனங்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஆமன ரசூலு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். நான் ஏற்கனவே இதை நான் போட்டிருக்கேன். நான் எதுவுமே உங்களுக்கு இதில் ஓதி காமிக்கல. ஏற்கனவே போட்ட வசனங்கள் தான் உங்களுக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும். அதனால் நான் சும்மா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்ட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க. சூரா பக்ராவோட அந்த கடைசி ரெண்டு வசனங்களை மூணு முறை ஓதி ஊதணும். நான் இப்போ சொல்லியிருக்கிற இந்த வசனங்கள் எல்லாமே உங்களுக்கு பார்க்காம தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த ஆமன ரசூலு அந்த சூரா பக்கராவோட கடைசி ரெண்டு வசனங்கள் உங்களுக்கு மனப்பாடமாக தெரியலன்னா பிரச்சனை இல்லை, பார்த்து ஓதிக்கிங்க. பார்த்து ஓதி ஒவ்வொரு முறையும் ஓதி ஊதுங்க. அடுத்து கடைசியாக குல் சூறாக்கள், அதாவது சூரா இக்லாஸ், குல் வல்லாஹு அஹது சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்களா? அந்த சூறாவை மூணு முறை ஓதி ஊதணும். பிஸ்மி சொல்லிட்டு ஓதி ஊதுங்க. ஒவ்வொரு முறையும், அதாவது தனித்தனியாக நீங்கள் ஊதணும். மொத்தமாக மூணு தடவை ஓதிட்டு ஊதக்கூடாது. ஒவ்வொரு முறை ஓதி அந்த தண்ணியில் ஊதணும். அடுத்ததாக சூரா ஃபலக், குல் அவுசு பிரபில் ஃபலக் அந்த சூறா இருக்குது பார்த்தீங்களா? அதையும் பிஸ்மி சொல்லிட்டு ஆரம்பித்து மூணு முறை ஓதி ஊதுங்க. கடைசியாக சூரா நாஸ், குல் அவுசு பிரபின் நாஸ் அந்த ஒரு சூறாவையும் மூணு முறை ஓதி ஊதுங்க. இந்த தண்ணியில் நீங்கள் ஓதி ஊதிட்டு மூடி வச்சுக்கிங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு தாகம் எடுக்குதோ அந்த தண்ணியை நீங்கள் எடுத்து குடிக்கணும். உங்களுக்கும் நீங்கள் குடிக்கலாம், உங்கள் பசங்களுக்கும் கொடுக்கலாம், உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். உங்களுக்கு தெரியும்ல யாருக்கெல்லாம் திருஷ்டி பட்டு இருக்குது சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு இதை அதிகமாக நீங்கள் ஓதி கொடுங்க. அவங்க தண்ணி ஃபுல்லாக இந்த தண்ணியாகவே இருக்கணும், அவங்க குடிக்கிற தண்ணி. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மொத்தமாகவும் ஓதி ஊதி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்பப்போ தேவைப்படும் போதும் நீங்கள் ஓதி ஊதி வச்சுக்கலாம், உங்களுடைய விருப்பம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும்போது இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கே தெரியும், அந்த மாற்றம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா கண் திருஷ்டியால் சில விஷயங்கள் ஏடாகுடமாக பண்ணுவாங்க பசங்க. நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க, திடீர்னு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். நல்லா இருப்பாங்க, அழகாக இருந்திருப்பாங்க, ஏதாவது நோய் நொடிகள் வந்து அவங்க ரொம்ப சோர்வாக ஆயிடுவாங்க. சுறுசுறுப்பாக இருந்திருப்பாங்க, ரொம்ப டயர்டாக எப்போ பாரு சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. நீங்கள் பார்ப்பீங்க, யாரோட கண்ணு பட்டுச்சு தெரியல பசங்களுக்கு சொல்லிட்டு நீங்களே அதை உணர்ந்திருப்பீங்க. அதே போல் தான் உங்களுக்கும். நமக்கும் நம்ம நல்லா இருக்கும்போது சில மாற்றங்கள் நம்முடைய உடல்களில் ஏற்படலாம், நம்முடைய பொருளாதாரத்தில் ஏற்படலாம், எல்லாமே இருக்குது. இது எல்லாமே பொருந்தும். இதை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும்போது என்னென்ன நான் சொல்லியிருக்கிறேன், சூரா ஃபாத்திஹா, ஆயத்துல் குர்ஷி, சூரா பக்கராவோட கடைசி ரெண்டு வசனங்கள், மூணு குல் சூறாக்கள், கடைசி அந்த மூணு சூறாக்கள், இது எல்லாத்தையும் நீங்கள் மூணு முறை மூணு முறை ஊதி ஊதி வச்சுக்கிங்க. குடிச்சிக்கிட்டே வாங்க, உங்களுக்கே அந்த மாற்றம் தெரியும் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தொடர்ச்சியாக இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் செய்யும்போது கண் திருஷ்டி இன்ஷால்லா உங்களுக்கு படாது. யாராவது உங்கள் மேலே கண் திருஷ்டி பட்டு இருந்தாலும், ஏதாவது பொறாம பார்வை பட்டு இருந்தாலும் இந்த ஆயத்துக்கள் அதை நீக்கிடும். ஒரு பாதுகாப்பு, ஒரு கவசமாக இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் தண்ணி குடிக்கும்போது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ரொம்ப அந்த கந்திஷ்டியால் பாதிக்கப்படும் போது ஆரம்பத்தில் முழுவதுமாக இந்த தண்ணியை குடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த மாற்றம் ஏற்பட்ட பிறகு நீங்கள் டெய்லியும் ஏதாவது ஒரு கிளாஸாவது இந்த மாதிரி ஊதி ஊதி தண்ணி குடிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் முழுமையாக இதே தண்ணியும் குடிச்சிக்கலாம், அது உங்கள் விருப்பம். இந்த துவாக்கள்லாம் ஓதுவதற்கு முன்னாடி உது அவசியம்னா உது செய்வது தான் சிறந்தது. உது செஞ்சுட்டு தலையில் துணி போட்டுக்கிட்டு நல்லா ஓதி ஊதிக்கிங்க. தனிமையில் உக்காந்து யாருக்கிட்டே பேசிக்கிட்டு யாரும் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு மூடி வச்சுருங்க. ஒவ்வொரு முறையும் அந்த தண்ணியை எடுத்து குடிங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றத்தை காணலாம். இப்படிலாம் ஓதி ஊதணும், இத்தனை முறை ஓதி ஊதணும் அப்படிலாம் ஹதீஸில் இருக்கான்னு கேட்டால் இந்த மாதிரி இல்லை. இது நான் ஒரு அறிஞர்கிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கின ஒரு விஷயம், பலன் தந்த ஒரு விஷயம். நான் இப்போ சொல்லியிருக்கிற எல்லாமே பவர்ஃபுல்லான வசனங்கள். சூரா ஃபாத்திஹா பற்றி உங்களுக்கு தெரியும். முதல் சூரா பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு சூரா. அது சஹாபாக்கள் காலத்தில் இந்த ஒரு சூறா ஓதி பலன் கிடைச்சிருக்கு. யூதர்கள் கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தவங்களுக்கு தேள் கொட்டியிருக்கு. அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. சஹாபாக்களில் ஒருவர் சூரா ஃபாத்திஹாவை தான் ஓதி அவங்க மேலே ஊதுறாங்க. ஓதி ஊதிட்டே இருக்கும்போது ஒரு பதினோரு முறை சொல்கிறாங்க அவங்க ஓதி ஊதுன கணக்கு. உடனே அவங்க எழுந்துச்சி ஒன்றுமே நடக்காத மாதிரி நார்மலாக ஆயிட்டாங்களாம். அவ்வளவு சிறப்பு இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து அவங்களும் இதை எதுவுமே தடை செய்யலை. இந்த மாதிரி நீ செய்யக்கூடாது அப்படிலாம், உனக்கு இந்த சூறா ஓதுனா நல்ல பலன் கிடைக்கும்னு யார் சொன்னது அப்படி தான் கேட்டிருக்கிறாங்க தவிர இது நீ ஓதக்கூடாது அப்படிலாம் சொல்லலை. அதே போல் ஆயத்துல் குர்ஷி, ஆயத்துல் குர்ஷியை பற்றி உங்களுக்கு தெரியும். நைட்டு தூங்கும்போது ஓதலாம், வெளியே போகும்போது ஓதலாம் சொல்லிட்டு நிறைய சிறப்புகள் அடங்கிய ஒரு வசனம் அது. அடுத்ததாக சூரா பக்ராவோட கடைசி ரெண்டு வசனங்கள், அல்லாஹ்வின் அர்ஷின் கீழிருந்து கொடுக்கப்பட்ட வசனங்கள். நைட் இதை ஓதுபவருக்கு வேற எந்த பிரச்சனையும் இருக்காது, ஷைத்தான் அந்த வீட்டை விட்டு ஓடிடுவான்னு சொல்லிட்டு நிறைய சிறப்புகள் அடங்கிய வசனங்கள் அவை. அடுத்து குல் சூறாக்கள் மூணு, இதை பற்றியும் உங்களுக்கு தெரியும். இந்த மூன்றுமே பாதுகாப்பு தேடக்கூடிய சூறாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக காலையில் ஓதி இருக்கிறாங்க, மாலையில் ஓதி இருக்கிறாங்க, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஓதி இருக்கிறாங்க, உடம்புல காய்ச்சல் வந்தால் ஓதி இருக்கிறாங்க, சக்கராத்து நேரத்திலையும் ஓதி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான சூறாக்கள் எல்லாமே ஆதாரபூர்வமான சிறந்த வசனங்கள்.
இதை மொத்தமாக ஓதி அந்த தண்ணியில் ஊதி நம்ம குடிக்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையுடன் ஓதுங்க. கொஞ்சம் நம்பிக்கை இல்லைன்னா கூட உங்களுக்கு பலன் கிடைக்காது. முழுமையாக நீங்கள் நம்பணும். நம்பி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றத்தை காணலாம். நம்மை முன்னேற விடாமல் நம்முடைய வாழ்க்கையில் பல தடைகளை ஏற்படுத்தும் சக்தி இந்த கண் திருஷ்டிக்கு உண்டு, மற்றவர்களின் பொறாமை பார்வைக்கு உண்டு. இதனாலேயே நம்ம முன்னேறாமல் இருக்கோம், எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காம இருக்கும். நிறைய தடைகள் மேலே தடைகள், தோல்வி மேலே தோல்வி சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். நாம் கூட நினைப்போம், நல்லா தொழுகிறோம் ஓதுறோம், ஏன் எனக்கு இந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது சொல்லிட்டு நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருப்போம். அதுக்கு காரணம் கண் திருஷ்டியாக இருக்கலாம். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது அந்த தடைகளை அல்லாஹ் உடைச்சி எறிஞ்சிருவான். வழமையாக செய்யுங்க, இன்ஷால்லா நல்ல மாற்றம் ஏற்படும். இதை செஞ்சு நீங்கள் பலன் அடைஞ்சிங்கன்னா இன்ஷால்லா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க வாழ்க்கையிலையும் இது பலன் கொடுக்கலாம். இன்ஷால்லா அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.